Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். TNPSCக்கு படிக்கக்கூடிய நிறைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்படி சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. TNPSC பற்றி எனக்கு புரியவே ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ தான் வந்து நான் கரெக்டான வேயில் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இனிமேல் தான் வந்து நான் பாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லி நிறைய பேர் சொல்லி நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய ஒரு 7 வருட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். TNPSCனா என்ன, அதுக்கு வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் வந்து பாஸ் பண்ண முடியும், அதோடைய சைக்காலஜி பற்றி உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், எல்லா நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சில எக்ஸாம்பிள்ஸோடு தொடங்கும். இப்போ நம்ம வந்து உதாரணத்திற்கு 10th standard படிக்கிறோம், ஓகேவா? இந்த 10th ஸ்டாண்டர்டில் நமக்கு என்னென்ன சப்ஜெக்ட்லாம் இருக்கும்? தமிழ் இருக்கும், Tamil, English, maths, science, social அப்படின்ட்டு இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 100 100 மார்க்குக்கு வந்து இருக்கும். டோட்டலாக வந்து நமக்கு எத்தனை 500 மார்க்குக்கு வந்து இந்த டெஸ்ட் வந்து இருக்கும், ஓகேவா? இந்த 500க்கு ஒரு 450க்கு மேலே 480க்கு மேலே எடுப்பது வந்து ஈஸியான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஹார்ட் ஒர்க் பண்ண முடியும். இதற்கு வந்து நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம்? இந்த Tamil, English, maths, science, social இந்த 500க்கு 480 எடுக்கணும்னா நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் படிச்சிருப்போம், ஓகேவா? ஸ்கூலில் வந்து படிப்போம், ஸ்கூல்ஸில் ஸ்டடி பண்ணுவோம். அடுத்தது டியூஷனில் ஸ்டடி பண்ணுவோம். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா monthly test, okay, monthly test இருக்கும். Midterm test, first midterm, second midterm, third midterm அப்படின்ட்டு 3 மிட்டம் டெஸ்ட் இருக்கும். அடுத்தது குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி அப்படின்ட்டு 2 டெஸ்ட் இருக்கும். அடுத்து ரிவிஷன் வந்து ஒரு 3 ரிவிஷன் டெஸ்ட்டு வந்து இருக்கும். இது போக வந்து சண்டே ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும், சாட்டர்டே ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும். இவ்வளோ விஷயத்தையும் பண்ணி தான் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தான் நம்ம இந்த மெயின் எக்ஸாம், அதாவது 10th standard public exam வந்து எழுதுவோம். இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறது பட்சத்தில் இந்த மார்க் வந்து எடுக்க முடியும், ஓகேவா? இதை வச்சுக்கோங்க. இதே மாதிரி கான்செப்டை தான் நீங்கள் TNPSCக்கு அப்ளை பண்ணணும். TNPSCக்கு இப்போ எவ்வளோ படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா 6th to 12th Tamil, அது நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டுமே வந்து படிக்கணும். இல்லை சிறப்பு தமிழ் வேறு இருக்குது, அதையும் வந்து சேர்த்துக்கணும். 6th to 10th maths, ஓகேவா? ப்ளஸ் இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும், இதுக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்கணும். அடுத்து GS, ஓகே, ஜிஎஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 6th to 12th GS, அதாவது சோசியல் சயின்ஸு, 6th to 12th உள்ள சோசியல் சயின்ஸ். இல்லை 11th to group 2 2A, group 1னா வந்து 11th 12th நல்லா படிக்கணும். குரூப் 4னா வந்து 10th வரைக்கும் நல்லா படிக்கணும். இது சோசியல். இது நீங்கள் ஹையர் ஸ்டாண்டர்டில் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரஃபி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது போக 6th to 12th science, ஓகேவா? இவ்வளோ விஷயங்கள் வந்து படிக்கணும். அப்போ இவ்வளோ விஷயத்தை படிக்க முடியுமா முடியாதா? அப்போ TNPSCனா ரொம்ப கஷ்டமா அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி வந்து எழுப்படும். TNPSC வந்து ரொம்ப கஷ்டம் வந்து கிடையாது. TNPSCயில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணால் ஹார்ட் ஒர்க் TNPSC பொறுத்தவரை hard work plus smart work பண்ணால் ஈஸியாக வந்து ஜாப் வாங்கலாம். எங்கே ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு தெரியணும், எங்கே ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும்னு தெரியணும். ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஸ்மார்ட் ஒர்க், இந்த ரெண்டையும் சேர்ந்து பண்ணிங்கன்னா நீங்கள் 100% வந்து பாஸ் பண்ண முடியும். அது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேவா? இப்போ அதை வந்து ஒவ்வொன்றா வந்து பார்ப்போம். உங்களுக்கு இந்த கான்செப்ட் புரிஞ்சல. நம்ம 10th ஸ்டாண்டர்டில் ஒரே ஒரு ஸ்டாண்டர்டு 500க்கு 480 எடுக்கணும்னா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும். TNPSCயில் இவ்வளோ படிக்க வேண்டியிருக்கு. இவ்வளோ படித்து நம்ம 200க்கு குரூப் 4ஆக ஒரு 170க்கு மேலே எடுக்கணும்னா நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எவ்வளோ ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ அடுத்து வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை வந்து பாருங்கள். அதை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், ஓகே இப்படி தான் பயணிக்கணும் போல் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். நீங்களே ஓனாக படிச்சீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், இல்லை கொஞ்சம் நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு மிஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மென்டர் அப்படின்ட்டு ஒருத்தரை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மென்டர் அல்லது ரெண்டு மென்டர். ஒரு மென்டர் வந்து நல்லது, அல்லது இன்னொருத்தர் ஒரு சைடாக வச்சுருக்குது. ஓகே, மென்டர் அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. ஒரு பேட்சில் வந்து சேர்ந்துக்கோங்க. ஒரு டெஸ்ட் பேட்சுன்னு போடுவாங்களா, அதில் வந்து சேர்ந்துக்கோங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு இனிஷியல் ஸ்டேஜ்லேயே உங்களால் எல்லாமே வந்து பண்ண முடியாது. அதற்கு ஒரு மென்டர் அப்படிங்கிறவர் கண்டிப்பாக தேவை. மென்டர்னா யார்? டீச்சர்னு கூட வச்சுக்கோங்க. யூடியூப்ல உள்ள teacher, what ever it is என்னென்னு வச்சுக்கோங்க. மென்டர் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. அது என்கிட்ட தான் சேரணும்னு நான் சொல்ல, யாருனாலும் ஓகே, உங்களுக்கு அவர் கம்ஃபர்டபுளாக இருக்காரா, உங்களுக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்கா, இவர் கூட போனால் நம்ம பாஸ் பண்ணிட முடியுன்ட்டு நம்பிக்கை இருந்தால் அந்த மென்டரை சூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அந்த மென்டரை பற்றி கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சுக்கிட்டு சூஸ் பண்ணுங்கள், போதுமானது. செகண்டு முக்கியமான பாயிண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் புக்ஸு பை பண்ணணும். நான் ஸ்கூல் புக்ஸு பை பண்ண மாட்டேன், நான் ஃபோனில் படிப்பேன், லேப்டாப்பில் படிப்பேன் அப்படின்னு படிச்சீங்கன்னா பாஸ் பண்ணுவது கடினம். ஸ்கூல் புக்ஸ் வந்து பை பண்ணணும். அது ஸ்கூல் புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு என்னது இருக்குது? தமிழ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, சயின்ஸ் இருக்குது, சோசியல் சயின்ஸ் இருக்குது. அப்போ இதில் நாலில் வந்து மொத்தமாக எல்லா புக்கையும் வாங்க முடியாது. ஃபஸ்ட்டு தமிழுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தமிழ் புக்கை ஃபஸ்ட்டு வாங்கணும். மேக்ஸுக்கு வந்து புக்ஸு தேவையா இல்லையா, இல்லைனா அதை பிரிண்ட் அவுட் போட்டு கொடுவோமா? சயின்ஸுக்கு புக்கு தேவையா இல்லையா, அதை பிரிண்ட் அவுட் போட்டு கொடுவோமா? சோசியலில் வந்து எந்தெந்த புக்கெலாம் வாங்கணும்? சோசியலில் 6th to 10th வரைக்கும் வாங்கி கொள்வது ஃபஸ்ட்டு நல்லது. 11th 12th ஒரு சில புக்ஸ் வந்து வாங்கி கொள்வது நல்லது. உங்களுக்கு வந்து தெரியணும், உங்கள் இது வந்து ஃபுல்லாகவே மணி ரிலேட்டடு தான். ஓகேவா? இப்போ நீங்கள் புக்ஸு ஃபுல் புக்ஸு வாங்குவதற்கு கொஞ்சம் மணி கூட தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினாலும் மணி தேவைப்படும். என்கிட்ட மணியே இல்லைன்னா ஒரு சில டிசிஷன் எடுத்துக்கோங்க. ஓகே, தமிழுக்கு புக்கு கண்டிப்பாக வேணும். தமிழில் புக்கு இல்லாமல் இருக்காதிங்க. ஒரு சில இதுக்கு புக்கை விட்டுருக்கோங்க, ஒரு சில இடத்துல புக்கை வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி வந்து நான் சொல்கிறேன். ஆனால் புக்கு அப்படிங்கிறது மஸ்ட். புக்கு வாங்குவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் டேக்கிங். நோட்ஸ் எடுத்து வந்து படிங்க. லாங் டைமாக படிக்கிறீங்க. இப்போ உதாரணத்திற்கு குரூப் 4 2025 தான்ப்பா நம்ம டார்கெட்டு அப்படின்ட்டு இப்போ படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நோட்ஸ் எல்லாம் எடுத்து படிங்க. அந்த நோட்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி எடுக்கலாம்? தமிழுக்கு ஒரு தமிழுக்கு வந்து புக்ஸ்லேயே வந்து நீங்கள் நோட்ஸ் வந்து எழுதி வச்சுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப ஸ்மாலாக நோட்ஸ் வந்து எழுதணும் தமிழுக்கு. ஏன்னா தமிழுக்கு மேக்ஸிமம் புக்ஸை பார்க்கும் மாதிரி தான் இருக்கும். மேக்ஸுக்கெல்லாம் நோட்ஸ் எழுதக்கூடாது. என்ன ஃபார்முலா, என்ன ஃபார்மெட்டு, இது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு கொஸ்டின் என்ன ஆன்சர் என்ன அப்படின்ட்டு உட்காந்துட்டு எழுதிக்கிட்டு இருக்கக்கூடாது. என்ன ஃபார்முலா என்ன ஃபார்மெட்டு தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதுக்கு தமிழுக்கு புக்லேயே வந்து எழுதிக்கலாம், இல்லைன்னா தனியாக ஒரு நோட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மால் ஸ்மாலாக வந்து எழுதிக்கோங்க. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நோட்ஸ் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் பாடத்துக்கு எழுதிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ்க்கு, இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் வந்து ஒரு 40 லெசன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 40 லெசன்ஸ்க்கு மட்டும் நோட்ஸ் எழுதிக்கோங்க. 40லாம் இருக்காது, அவ்வளோதான் இருக்கும். இப்போ அந்த 40 லெசன்ஸ்க்கு மட்டும் நோட்ஸ் எழுதிக்கிட்டிங்கன்னா போதுமானது. ரொம்ப நோட்ஸ் எழுதுறது ஒரு கலை. அதை வந்து நீங்கள் தப்பாக பண்ணிட்டீங்கன்னா போச்சு. இப்போ நிறைய பேர் எப்படி பண்ணுவாங்கன்னா மிஸ்டேக்ஸ்னால், தமிழ் இருக்குன்னா செயல் புக்கில் உள்ள எல்லாமே எழுதுவாங்க. செயலோட பாடல் வரி எழுதுவாங்க, அடுத்தது நூற்குறிப்பு எழுதுவாங்க, அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும் வந்து எழுதுவாங்க, அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் இலக்கண குறிப்பு இருந்தால் இலக்கண குறிப்பு எழுதுவாங்க, உரை நடையில் உள்ள எல்லா பாயிண்ட்ஸையும் எழுதியிருப்பாங்க. அப்படின்னு இப்படி எழுதும்போது இது நோட்ஸ் கிடையாது, இது பேர் புக்கு. இது வந்து எழுதுவது வேஸ்ட்டு. மேக்ஸுக்கும் அப்படிதான். மேக்ஸுக்கு என்ன கொஸ்டின் என்ன ஆன்சரு அந்த மாதிரி எழுதுவதும் வேஸ்ட்டு. ஓகேவா? மேக்ஸுக்கு வந்து எடுத்துக்காட்டு 4.3ன்னு போட்டுட்டு கொஸ்டின் எழுதி அதுக்கப்புறம் ஆன்சரை டிரைவ் பண்ணுறதெல்லாம் வந்து வேஸ்ட். இப்படிலாம் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன புக்காக போட போகிறீங்க, இப்படிலாம் உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்பது, இதெல்லாம் வந்து நமக்கு டைம் பத்தவே செய்யாது. அதனால் இந்த மெத்தட்லாம் போகக்கூடாது. ஜிஎஸ்லேயே அந்த மாதிரி தான். இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் எழுதணுமே தவிர ஓவராக நோட்ஸ் எழுதிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த நோட்ஸ் எடுப்பதே வந்து வேஸ்ட் ஆகிரும். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு ஒரு மென்டர் அப்படிங்கிற ஒரு தேவை, ஸ்கூல் புக்ஸ் வாங்கிக்கணும், நோட்ஸ் எடுக்க பழகிக்கணும், கரெக்டாக வந்து எடுக்கணும். இதற்கப்புறம் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா வேர் டு ஸ்டடி. இந்த வேர் டு ஸ்டடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேட்சில் சேர்ந்துட்டிங்கன்னா, ஒரு டெஸ்ட் பேட்சில் நீங்கள் சேர்ந்துட்டிங்கன்னா இந்த வேர் டு ஸ்டடியில் உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. ஏன்னா அவங்களே வந்து எல்லாமே சொல்லிடுவாங்க, இதை இதை படிக்கணும்ப்பா, இப்படி இப்படிப்பா படிக்கணும்ப்பா அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. அதனால் வேர் டு ஸ்டடி வந்து பிரச்சனை கிடையாது. நீங்கள் ஓனாக படிக்கிறது பட்சத்தில் தான் வந்து இந்த வேர் டு ஸ்டடியை நீங்கள் கண்டுபிடிச்சி படிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த வேர் டு ஸ்டடிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வேர் டு ஸ்டடியை வந்து தூக்கிட்டு இப்போ வேர் டு ஸ்டடினா ஒரு 200 பாடம் படிக்க வேண்டியிருக்கும். 200 பாடத்தையும் உட்காந்து படித்துக்கிட்டு இருப்பது வந்து வேஸ்ட்டு. அப்போ அங்கே வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஸ் பண்ணணும். ஸ்ட்ராட்டஜியை வந்து அங்கே அதை வந்து கொண்டு வரோம். என்ன ஸ்ட்ராட்டஜி? ஃபஸ்ட்டு எந்த பாடங்கள்லாம் படிக்கணும், செகண்டு என்ன படிக்கணும், தேர்டு வந்து என்ன படிக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை நம்ம உருவாக்கணும். இது வந்து நீங்கள் ஒரு டெஸ்ட் பேஜில் சேரும்போது அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் யூடியூப்பில் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் வந்து என்னது, தமிழ் எல்லாமே வந்து படிக்கணும். 6th to 12th கிட்டத்தட்ட எல்லாமே படிக்கணும். மேக்ஸும் 6th to 10th கிட்டத்தட்ட எல்லாமே படிக்கணும். இது 12th, இது 6th to 12th, இது 6th to 10th. Second வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்ல தான் வந்து இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட்டு படிக்கணும். அடுத்தது செகண்டரி இம்பார்ட்டன்ட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரீட் லெசன்ஸ்.
இப்படின்ட்டு இந்த ஜிஎஸ்ல படிக்க வேண்டியது. இந்த ஸ்ட்ராட்டஜியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காந்து உருவாக்கிக்கிட்டு இதை படி, இதை படிக்காத, இது இப்படி படி, இது இப்படி படிக்காத அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே புரிந்து ரெடி பண்ணுவதற்கு நாட்கள் ஆகும்ல. இப்போ ஒரு 5-6 வருஷம் கழித்து வரக்கூடிய அறிவுக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கும் போது இருக்கக்கூடிய அறிவுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கும். எனக்கே ஃபஸ்ட்டு நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கும் போது இவ்வளோலாம் எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்களே உட்காந்துட்டு வேர் டு ஸ்டடியை கண்டுபிடிக்கிறது, ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி உருவாக்குறதெல்லாம் வந்து பண்ணுவது கொஞ்சம் அதிகமான நேரத்தையும் நாட்களையும் வந்து நமக்கு உண்டாக்கும். ஓகேவா? அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் வாங்கிட்டீங்க, நோட்ஸ் எடுக்க பழகிட்டீங்க, வேர் டு ஸ்டடி தெரிஞ்சு, ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சு, ஒரு பேட்சில் வந்து சேர்ந்துட்டீங்க, வார வாரம் டார்கெட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, அதான் மென்டரை சூஸ் பண்ணுங்கன்னா டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி டாஸ்க் வந்து இருக்கும். வீக்லி டாஸ்க் வந்து இருக்கும். அந்த டாஸ்க்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணோமா நம்ம பாட்டு போய்கிட்டு இருப்பது ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து நம்ம பண்ணிடலாம். ஓகேவா? டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். டெஸ்ட் ப்ராக்டிஸ் முடிஞ்சோன்னா அதை அனலிசிஸும் பண்ணி முடிச்சிடலாம். அப்போது நமக்கு என்னது, நமக்கு டெஸ்ட்லாம் போட்டு பார்க்கும்போது நம்மளை பற்றி நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், புரிய ஆரம்பிச்சிடும், ஓரளவுக்கு நம்ம ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். இதில் வந்து முக்கியமானது இந்த டெஸ்ட் பேஜில் சேரும்போது இது கூட உங்களுக்கு ரிவிஷன் அப்படிங்கிறதும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ நான் குரூப் 4 2025க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு செமையாக ஒரு பிளான் வச்சுருக்கேன். 4 வாரம் படிக்கிறோமா, ஒரு வாரம் ரிவிஷன் பண்ணணும். 4 வாரம் படிக்கிறோமா, ஒரு வாரம் ரிவிஷன் பண்ணணும். இந்த மாதிரி தான். ரொம்ப சின்ன சின்ன சப்ஜெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு 6 வாரம் படிக்கிறோமா, ஒரு வாரம் ரிவிஷன் பண்ணுறோம். 6 வாரம் 4 வாரம் படிக்கிறோம், 6 வாரம் 4 வாரம், இந்த மாதிரி தான் வந்து ஒரு பிளான் வச்சுருக்கேன். அதை வந்து பண்ணும்போது உங்களுக்கு புரியும். ஓகே, அப்போ டெஸ்ட் பேட்சுங்கிறது முக்கியம். அதில் தான் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ண முடியும், அனலிசிஸ் பண்ண முடியும். அங்கே ரிவிஷனும் வந்து உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டும் வந்து கொடுப்பாங்க. அப்போ ரிவிஷன் அப்படின்ட்டு எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஓவராலாக வந்து கவர் ஆகும். ஓகே, இப்படியெல்லாம் நீங்கள் எல்லாமே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டீங்க, எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு போறீங்கன்னு வைங்களேன். இல்லை, இதை நான் ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக பேசிடணும். இப்போ எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டீங்க, ரிவிஷன் பண்ணிட்டீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் பார்க்கணும். ஓகே, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் வந்து பார்த்துட்டீங்க, எல்லாமே நான் சொன்னபடி இது எல்லாமே வந்து பண்ணிட்டீங்க. பண்ணிவிட்டு ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு குரூப் 4 இப்போ இந்த 2024 நடந்துச்சுல, இதை வந்து எழுதிருக்கீங்கன்னு வைங்களேன். நீங்கள் வந்து ஒரு 130 to ஒரு 140 கொஸ்டின் தான் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்ட்டு வச்சுக்கணும் உதாரணத்திற்கு. அப்போ நீங்கள் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க, ஆனால் 130 to 140 தான் வருதுன்னா இங்கே என்ன நடந்திருக்குன்னா எக்ஸாம் ப்ரெஷர். ஓகேவா, எக்ஸாம் ப்ரெஷர். அடுத்தது ப்ராப்பர் ரிவிஷன் வந்து பண்ணலை, ரிவிஷன் வந்து கம்மி. தேர்டு வந்து கேர்லெஸ் மிஸ்டேக். ஓகே, ரிவிஷன் கம்மினாலே கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து அதிகமாக ஆகிரும். இந்த மாதிரி தவறுகள்னால தான் இது போயிருக்குமே தவிர மற்றபடி இது பெருசாக கிடையாது. இதை நீங்கள் திரும்ப ஒரு டைம் வந்து எக்ஸாம் எழுதும்போது இது சரியாகிரும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது என்னென்னா இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். நீங்கள் இது எல்லாத்தையும் பண்ணணும், ஸ்கூல் புக்ஸ் வாங்கணும், நோட்ஸ் எடுக்க தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் ஒரு சில ஸ்ட்ராட்டஜியை போடணும், டெஸ்ட் பேட்ச் போடணும், ரிவிஷன் பண்ணணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். ஒரு மென்டர் அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப தேவை. அவங்க சொல்கிற வழியில் பயணிச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை ஃபஸ்ட்டு இப்போ நான் சொல்கிறேன்.
நம்ம TNPSCக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு 100 ப்ராப்ளம் நம்மளுக்கு ஈஸியாக வரும். அதற்கு முன்னாடி அவ்வளோ ப்ராப்ளம் இருந்திருக்காது, நம்ம சும்மா தான் இருந்திருப்போம். சரி ரைட்டு, இனிமேல் ஈஸியாக வந்து படிச்சிடலாம் அப்படின்ட்டு நினைப்போம். ஆனால் TNPSCக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளம்ஸை ஓவர் கம் பண்ணி தான் வந்து படிக்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா தொடர்ச்சியாக படிக்கணும். எக்ஸாம் இருக்குது இல்லை அதையெல்லாம் தாண்டி தொடர்ச்சியாக படிக்கணும். நோட்டிஃபிகேஷன் வருது வரல, எக்ஸாம் இருக்குது இல்லை, அதையெல்லாம் தாண்டி நம்ம ஃபுல்லாக படிக்கிறோமா, நம்ம கம்ப்ளீட்டாக போருக்கு எப்போவுமே நம்ம தயாராக இருக்கணும். போர் வருதோ இல்லையோ, போருக்கு எப்போவுமே தயாராக இருந்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் நான் படிப்பேன் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா அதற்கப்புறம் நீங்கள் இவ்வளோ விஷயத்தையும் கற்றுக்கிட்டு எக்ஸிக்யூட் பண்ணி பாஸ் பண்ணுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம். ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு குரூப் 4 2022 முடிஞ்சா அதுக்கடுத்து குரூப் 2 ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடணும். குரூப் 2க்கு அப்புறம் திரும்ப குரூப் 2 மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், அல்லது திரும்ப அகைன் என்னது குரூப் 4க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த குரூப் 2 2022 படிச்சுட்டு குரூப் 2 எழுதாமல், குரூப் 2க்கு எலிஜிபிள் இருந்து எழுதாமல் குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் படிக்க வந்தீங்கன்னா இவ்வளோ நாளில் உங்களுக்கு படித்தது 60% மறந்துடும், ஒரு 40% தான் ஞாபகம் இருக்கும். அப்போ உங்களுக்கு இது ரொம்ப ஹார்டாக மாறிடும். ஸோ இது முடிச்சிங்களா, நம்ம குரூப் 4க்கு மட்டும்தான் எலிஜிபிள்னா 2024 25 குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் வந்து இருக்க வேண்டும். ஓகேவா? அப்படி இருந்தால் ஈஸியாக வந்து சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். ஸோ கண்டினியூஸாக படிக்கிறது தான் இங்கே வந்து சக்ஸஸோட ஒரே மந்த்ரா. உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் இது எல்லாத்தையும் பண்ணணும், அதை தாண்டி இந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சக்ஸஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக வரும். நிறைய புற காரணங்கள்னால தொடர்ச்சியாக வந்து படிக்க முடியாது, அது வந்து எனக்கு தெரியுது. ஒரு 3 மாதம் படிக்காமல் 6 மாதம் படிக்காமல் அகைன் வந்து திரும்ப திரும்ப படிப்பது வந்து உங்களோட சக்ஸஸ் ரேட்டை வந்து குறைக்க தான் செய்யுமே தவிர அதிகரிக்காது. ஸோ முடிந்த அளவிற்கு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தொடர்ச்சியாக படிக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். நிச்சயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். இதுதாங்க என்னுடைய அனுபவம். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நிச்சயம் வந்து நீங்கள் பாஸ் பண்ண முடியும் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.